அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் குடும்பத்திற்காக கேட்கக்கூடிய அனைத்து துஆவையும் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு சிறந்த ஸலவாத்தை தான் பார்க்க போகிறோம். நம்முடைய குடும்பத்தின் நிலைமையை மாற்றித் தரக்கூடியது, நம்முடைய குடும்பத்திற்கே நல்லதிர்ஷ்டத்தையும் செல்வாக்கையும் ஏற்படுத்தி தரக்கூடியது, இன்னும் நம்முடைய குடும்பத்தாரின் விதியையே நல்ல முறையில் மாற்றித் தரக்கூடியது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம குடும்பத்துக்காக எந்த துஆவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஸலவாத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு ஸலவாத்தை நீங்கள் அன்றாடம் வழமையாக நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட குடும்பத்தில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. உங்களோட குடும்பம் மிக மோசமான சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த ரப்பு அதிலிருந்து உங்களை மீட்டெடுப்பான். உங்களோட கணவனுக்கு, பிள்ளைக்கு, இன்னும் பெற்றோருக்கு வேலை கிடைக்கணும், இல்லை வேலையில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த ஸலவாத்தை ஓதுங்க. அல்லது வருமானம் சரியில்லை, எங்களுக்கு பரக்கத்தா இல்லை அப்படின்னா ஓதுங்க. கணவன் மனைவிக்கு இடையில், இன்னும் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு இடையில் ஏற்படக்கூடிய மனக்கசப்புக்கள் நீங்கணும், சொன்ன பேச்சையெல்லாம் அவங்க கேட்டு அல்லாஹ்விற்கு பயந்து நடந்து குடும்பத்தை நல்ல முறையில் பார்க்கணும் அப்படின்னாலும் இந்த ஸலவாத்தை நீங்கள் ஓதுங்க. இன்னும் குடும்பத்தாரினுடைய அன்பெல்லாம் கிடைக்கணும், குடும்பத்துக்குள்ளே நிறைய மனக்கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னாலும் ஓதுங்க. இன்னும் பக்கத்து வீட்டார் கூட உங்ககிட்ட நெருக்கமாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஸலவாத்தை நீங்கள் ஓதுங்க. அல்லது நீங்கள் நினைக்கக்கூடிய நபரின் அன்பு கிடைக்கணும் அப்படின்னாலும் இந்த ஸலவாத்தை நீங்கள் ஓதுங்க. அல்லது உங்களோட தொழில் வியாபாரம் அல்லது உங்களோட பிள்ளைகள் கணவன்மார்கள் செய்யக்கூடிய வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னாலும் இதை ஓதுங்க. இன்னும் உங்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் நீங்கணும், இன்னும் நோய்கள் நீங்கணும், இன்னும் முசீபத்துக்கள் விலகணும், இன்னும் துர அதிர்ஷ்டம் விலகணும் அப்படின்னாலும் இந்த ஸலவாத்தை நீங்கள் ஓதுங்க. இன்னும் மனதிற்கு பிடிச்ச வாழ்க்கை கிடைக்கணும், மனதிற்கு பிடிச்ச வேலை கிடைக்கணும், அதற்கு வீட்டில் சம்மதம் தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னாலும் நீங்கள் இந்த ஸலவாத்தை நீங்கள் ஓதுங்க. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா குடும்ப தேவைக்காக எதை கேட்டாலும் அந்த ரப்பு தரக்கூடிய ஒரு அற்புதமான ஸலவாத். அந்த ஸலவாத் என்ன, இதை எத்தனை முறை ஓதணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த ஸலவாத்தினுடைய பெயர் என்ன அப்படின்னா ஸலவாத்து அஹ்லி பைத்திஹி. அஹ்லி பைத்திஹி அப்படின்னா நபிகளாரின் குடும்பத்தினரின் அன்பை பெறக்கூடிய ஒரு ஸலவாத். இந்த ஸலவாத்தை நான் இப்போ ஓதி காட்டுறேன். அரபி தெரியாதவங்களுக்காக தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹும்ம சல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அவுலாதிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியாத்திஹி வ அஹ்லி பைத்திஹி வ அல்ஹாரிஹி வ அன்சாரிஹி வ அஷ்யாயிஹி வ முஹிப்பீஹி வ உம்மதிஹி வ அலைனா மஅஹும் அஜ்மஈன யா அர்ஹமர் ராஹிமீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினரின் மீதும் அவர்களுடைய தோழர்கள் மீதும் அவர்களுடைய பிள்ளைகள் மீதும் அவர்களுடைய சந்ததியினர் மீதும் இன்னும் அவர்களுடைய மனைவிமார்கள் இன்னும் குடும்பத்தார்கள் அனைவரின் மீதும் இன்னும் நபியவர்களை போற்றக்கூடியவர்களின் மீதும் இன்னும் நபியவர்களை பின்பற்றக்கூடியவர்களின் மீதும் இன்னும் நபியவர்களின் மீது பிரியம் வைக்கக்கூடியவர்களின் மீதும் இன்னும் நபியவர்களின் உம்மத்துக்களான எங்கள் அனைவரின் மீதும் ஸலவாத்தை பொழிந்து கிருபை செய்வாயாக. நீயே கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனாக இருக்கின்றாய். எவ்வளோ ஒரு சிறந்த ஸலவாத்து பாருங்க. இந்த ஸலவாத்தை நம்ம குடும்ப தேவைகள் எதை வேண்டி ஓதினாலும் அது நமக்கு கிடைக்கும். எப்படி ஓதணும் அப்படின்னா, நீங்கள் இந்த ஸலவாத்தை தினமும் 100 முறை நீங்கள் ஓதணும். உங்களோட குடும்பம் நல்ல முறையில் இருக்கணும், உங்களோட குடும்ப சூழ்நிலை நல்ல முறையில் மாறணும், உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லோருமே மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு அன்றாடம் 100 முறை ஓதிட்டு வாங்க. அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. அந்த அளவு உங்களோட வாழ்க்கையை இது மாற்றித்தரும். இந்த ஸலவாத்தை நம்ம தினமும் 100 முறை ஓதுறதுக்கு அல்லாஹ் தஆலா உலக தேவையில் 30 தேவையை நிறைவேற்றி தர்றானா, இன்னும் மறுமையில் 70 தேவைகள் நமக்கு நிறைவேற்றி தரானா. எவ்வளோ ஒரு சிறந்த விஷயம் பாருங்கள். இன்னும் இந்த ஸலவாத்தை நம்ம அன்றாடம் ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா ஹவுலுல் கௌசருடைய நீரை அல்லாஹ் நமக்கு மிக எளிதாக தர்றான். இன்னும் இந்த ஸலவாத்தை ஓதுறதுக்கு அவ்வளவு மகத்துவங்கள் இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கவலையும் துக்கமும் நீங்கிரும். ஏன்னா இது நபி அவர்களுடைய புனித குடும்பத்தார் அனைவருடைய அன்பையும் நமக்கு அருளாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு ஸலவாத்தாக இருக்குது. உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனாலும் இனிமேல் இந்த ஸலவாத்தை நீங்கள் ஓதி பாருங்க. அனைத்து பிரச்சனைகளையும் அல்லாஹ் லேசாக்கிடுவான். இன்னும் உங்களோட குடும்பத்தில் ஏதாவது ஒரு தேவை மிச்சம் இருந்தாலும் நீங்கள் இந்த ஸலவாத்தை கொண்டு கேளுங்க. உங்களோட பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கலையா, நீங்கள் இந்த ஸலவாத்தை ஓதுங்க. உங்களோட பிள்ளைகள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னாலும் ஓதுங்க. இன்னும் உங்களோட பிள்ளைகள் எக்ஸாம் எழுத போகிறாங்க, அவங்களுக்கு அதிகமான அறிவு இருக்கணும், அவங்க ரொம்ப தெளிவாக இருக்கணும், இன்னும் ஈமான்தாரியான பிள்ளைகளாக இருக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் இதை ஓதுங்க.
இன்னும் குழந்தை பாக்கியத்துக்காக இது அவ்வளவு பலனளிக்கக்கூடிய ஒரு செலவாத்தாக இருக்குது. கண்டிப்பாக இதை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் இதை ஓதி முடித்து 30 நாள் கூட உங்களுக்கு தேவைப்படாது. உங்களுக்கு அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை தருவான். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் ஒரு சின்ன பிரச்சனை கூட இல்லாமல் பார்த்துக்கும் இந்த செலவாத்து. உங்களோட குடும்பத்தில் இருக்கிற மொத்த தேவையும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தரக்கூடிய அற்புதமான செலவாத்தாக இருக்குது. இதுதானே நமக்கு வேணும். நம்ம என்ன கேட்குறோம்? நம்ம குடும்பத்தோடு நம்ம சந்தோஷமாக இருக்கணும். நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா தேவையும் நமக்கு கபூல் ஆகிரணும். நம்ம செல்வாக்கோட மகிழ்ச்சியாக வாழணும். கண்டிப்பாக இந்த செலவாத்தை ஓதுங்க. அல்லாஹத்தாலா நல்ல அதிர்ஷ்டத்தை உங்கள் குடும்பத்துக்கு கொடுப்பான். இன்னும் செல்வாக்க அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். ஏன்னா சொல்வாங்க இல்லையா, அந்த குடும்பத்துக்கு என்னதான் ஆச்சோ, அந்த குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுது அப்படிம்பாங்க. இன்னும் ஒரு குடும்பம் நல்லா இருந்தது அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு யார் செஞ்ச புண்ணியமோ இன்றைக்கி அந்த குடும்பமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் தான் இந்த செலவாத்தை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட பல தலைமுறையினர் மகிழ்ச்சியாக இருக்கலாம். அதனால் நீங்கள் அன்றாடம் 100 முறை ஓதுங்க. இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் இந்த செலவாத்தை நீங்கள் 100 முறை ஓதிட்டு இன்றைக்கு இரவுக்குள்ளே எனக்கு இந்த குடும்ப தேவையில 30 தேவை எனக்கு நிறைவேற்றக்கூடிய அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் எழுதி வச்சு கூட நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக அந்த ரப்பு இன்று இரவுக்குள்ளே உங்களுக்கு கபூலாக்கி தந்துடுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த செலவாத்தை ஓதி நாமும் நமது குடும்பமும் மகிழ்ச்சியாகவும் இன்னும் பரக்கத்தாகவும் இன்னும் அனைத்து நியாமத்துக்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு குடும்பமாகவும் இருக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.